இந்து என்ற வார்த்தையை திராவிட கட்சிகள் பெருமளவு பயன்படுத்துவதில்லை. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறைன்னு வச்சிருக்கீங்க, ஏன் தமிழ் சமய அறநிலைத்துறை வைக்கலாமே? திராவிடம் திராவிடம் பேசக்கூடியவர்கள்ட்ட ஏன் அந்த மாற்றம் இல்லை? சரி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பது திமுகவுடைய கோட்பாடு. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது ஆன்மீக அடிப்படையில் அது எதிரானது. இல்லை, சட்டம் அனுமதி கொடுத்துருக்கு, ஏன் அரசு அளவுக்கு இப்போ பணம் இல்லையா, நிதி இல்லையான்னு கேட்குறேன்.
அரசே எல்லா எல்லா இதுவும் அரசு சார்ந்ததான். இந்து சமய அறநிலையத்துறை என்ன வர கவர்மெண்ட்ல பாகிஸ்தான்லயா இருக்கு?
இந்து அறநிலைத்துறையுடைய அதிகாரம் என்ன?
அதிகாரம் என்னவா?
ஆ
என்ன நீ அதிகாரம்னு கேட்டால் தான் நான் சொல்ல முடியும். எல்லா அதிகாரியும் பட்டியலிட்டா ஒரு வாரம் ஆகும்.
இந்து அறநிலைத்துறை
எப்படி அதிகாரத்தை பட்டியலிட முடியும்?
இல்லை இல்லை இந்து அறநிலைத்துறைக்கு திராவிட கட்சிகள் மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சீங்க. அண்ணா பேரை புகழ்ந்து பேசுறீங்க, பெரியார் பேரை பேசுறீங்க, இதுவரைக்கும் முழுமையாக கடைபிடிக்கவில்லை. அரசாணையும் மதிக்கல, நீதிமன்ற தீர்ப்பையும் நீங்க மதிக்கல.
ஏதோ புதுசா நடக்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டுனுறீங்க.
அதானே உலக வழக்கம்.
இந்து என்ற வார்த்தையை திராவிட கட்சிகள் பெருமளவு பயன்படுத்துவதில்லை. ஆனா இந்து சமய அறநிலைத்துறைன்னு வச்சிருக்கீங்க, ஏன் தமிழ் சமய அறநிலைத்துறை வைக்கலாமே? திராவிடம் திராவிடம் பேசக்கூடியவர்கள்ட்ட ஏன் அந்த மாற்றம் இல்லை?
இப்போது சுபிட்சமாக இந்து சமய அறநிலையத்துறை செயல்பட்டு கொண்டிருப்பதால் அதற்கு தேவையற்ற விவாதம்.
சரி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பது திமுகவுடைய கோட்பாடு. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது ஆன்மீக அடிப்படையில் அது எதிரானது.
அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம், அர்ச்சகர் ஆகிவிட்டது. இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இப்போது?
Emotional damage.
கோவில்களை உண்டியில் வரக்கூடிய பணங்கள் மற்ற விஷயங்கள்லாம் சேகரித்து அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு உணவெல்லாம் வழங்கப்படுதா சொல்லப்படுது, உண்மையா?
இதோ இன்று நேற்று தொடங்கப்பட்டதல்ல.
சரி,
இது போன்ற அறப்பணிகள் இந்து சமய அறநிலையத்துறையில் தொடங்கப்பட்டு நடத்தப்படுகின்றன. சட்டம் மாறு அதுக்கு அனுமதி அளித்திருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ படிச்ச பட்டம் பறக்க போகுது.
இல்லை சட்டம் அனுமதி கொடுத்துருக்கு, ஏன் அரசு அளவுக்கு இப்போ பணம் இல்லையா, நிதி இல்லையான்னு கேட்குறேன்.
அரசே எல்லா எல்லா இதுவும் அரசு சார்ந்ததான். இந்து சமய அறநிலையத்துறை என்ன வர கவர்மெண்ட்ல பாகிஸ்தான்லயா இருக்கு?
சை, அட கர்மமே. ஐயோ,
இந்து சமய அறநிலையத்தால சொல்ல நடத்தக்கூடாதுன்னு எந்த சட்டம் சொல்லுது?
நடத்தக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஏன் அரசுட்ட நிதி இல்லையா நீ போன்ற விஷயம்.
ஏன் பங்களிப்பு தாங்க. ஒவ்வொரு துறையில அந்தந்த துறைக்கு பங்களிப்பு. ஏன் சமூக நலத்துறை நடத்துது?
ம்
சமூக நல அரசு சார்ந்து தான் நடத்தணுமா? சமூக நலத்துறை நடத்தக்கூடாதா?
முடியாதுடா.
இந்து அறநிலைத்துறையுடைய அதிகாரம் என்ன?
அதிகாரம் என்னவா?
ஆ
என்ன நீ அதிகாரம்னு கேட்டால் தான் நான் சொல்ல முடியும். அதிகாரம் என்னன்னா இதை தான் எல்லா அதிகாரியும் எல்லா அதிகாரியும் பட்டியலிட்டா ஒரு வாரம் ஆகும்.
இல்லை, என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்ற கோவில் விஷயத்துங்களை இந்து அறநிலைத்துறை
எப்படி அதிகாரத்தை பட்டியலிட முடியும்?
இல்லை இல்லை இந்து அறநிலைத்துறைக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்னு கேட்குறேன்.
நான் வேணா நான் வேணா அந்த அதிகாரத்தை உண்டான சட்ட அதிகாரத்தை உண்டான சட்ட புத்தகத்தை உங்கள்கிட்ட கொடுத்துறேன், நீ படிச்சு தெரிஞ்சுக்க.
அதிகாரி கேட்கல, அதிகாரங்கள்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இல்லை. கோவிலுடைய இப்போ கிடைக்கக்கூடிய அந்த நகைகள்லாம் வந்து உருக்கி அதை வந்து நம்ம வங்கியில் போட போகிறோன்ற ஒரு விஷயம் வந்த உடனே மிகப்பெரிய எதிர்ப்பு உருவாக வந்து
ஆஹ் எங்க எதிர்ப்பு வந்து? யார் எதிர்த்தான்? காங்கிரஸ் எதிர்த்துதா? அதிமுக எதிர்த்துதா?
விடுதலை சிறுத்தை தான், மதிமுக தான், யார் எதிர்த்தாங்க?
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்துத்துவ கொள்கையை கொண்டவங்க எதிர்க்கிறாங்க, பாஜக எதிர்க்கிறாங்க, இந்து மக்கள் கட்சி எதிர்க்கிறாங்க, இந்து முன்னணி எதிர்க்கிறாங்க.
இந்து யார் எதிர்க்கிறாங்க? ஏன் பாஜக இல்லைங்க. நாட்டுல நாட்டுல வந்து பெருவாரியான வாக்குகள் பெற்று பெருவாரியான ஆட்சி அமைச்சுக்கின்னு நீ சட்டமன்றத்தில் ஒரு ஐம்பது எம்எல்ஏ அவங்க இருக்காங்க எதிர்கட்சியில, நாடாளுமன்றத்தில் ஒரு இருபத்தஞ்சு எம்பி இருக்காங்க, உள்ளாட்சி தேர்தல் இப்போ சமீபத்தில் அந்த அந்த ஒன்பது மாவட்டத்தில் பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. அவங்க எதிர்க்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்களே,
என்னடா கிறுக்குத்தனமா கேள்வி கேட்கிற?
வேற கேள்வி கேளு சார்.
இங்க வா.
இப்படி கடந்து போறது நியாயமா உங்களுக்கு?
எப்படி
அவங்களாம் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, மக்கள் செல்வாக்கு இல்லைன்ற அடிப்படையில் கடந்து போறது எப்படியா?
எம்பி இல்லை எங்க? நாங்க எந்த தவறும் செய்யல. சரி, மெஜாரிட்டியான எதிர்ப்பு வரும்போது உனத்தை பரிசீலிக்கலாம். சட்டப்படி சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு ஏதோ மூலையில இருந்து கூக்குரலாம் பதில் சொல்லி கொண்டால் ஒரு அரசாங்கம் செயல்பட முடியாது.
பாஜக மத்திய அரசு இருக்கு
இருக்கட்டும்,
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத, வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான்.
இல்ல, இதுல வந்துட்டு அறநிலைத்துறைக்கு வந்து அதிகாரம் இல்லை, அங்க இருக்க ஒரு ட்ரஸ்டிக்கு தான் அதிகாரம் இருக்கு.
அது நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து இருக்காங்க, நீதிமன்ற இறுதி தீர்ப்பு வரட்டும், அதன் பிறகு முடிவு பண்ணிக்கலாம்.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
அந்த அரசாணையுடைய செயல்பாடு என்ன?
என்னென்ன அரசாணை?
இந்த மாதிரி இந்த தங்கம் என்ற விஷயங்களை நாங்கள் கணக்கு எடுத்துட்டோம், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு அரசாணை பிறப்பித்ததாக
ம் எப்படி வச்சு கொடுங்க அரசாணையை. நீங்களா கற்பனை பண்ணி நாங்கள் எல்லாம் கணக்கு எடுத்துட்டோம், உருக்கிட்டோம்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
இல்ல, குறிப்பாக இந்த நகைகளை உருக்கிறதுக்காக நீங்க வந்துட்டு அரசாணை பிறப்பிச்சீங்க.
ஆகவே உங்க சார், நகையை பற்றி உருக்குகின்ற வழக்கு நீதிமன்றத்திலே இருக்கின்றது. அதை பற்றி முழுமையாக விளக்கமாக பேச முடியாது.
ஓஹோ,
இல்ல, நான் நீதிமன்ற செயல் கேட்கல, நீங்க அவசர அவசரமா பண்றீங்களே, சந்தேகம் ஏற்படுது.
இதெல்லாம் அவசரம் இல்லை, எங்களோட செயல்பாடுகள். உனக்கு எங்க சந்தேகம் வரப்போகுது? என்ன எங்க உருக்குனாங்க? இது வரல, எங்க உருக்கி இருக்கிறோம்?
இல்ல தொடங்கிட்டேன்னு சொல்றாங்களே,
எங்க உருக்கி இருக்கிறோம்? அறகுறை விஷயம் தெரிஞ்சுட்டு வந்து நிருபர் இப்படி கேள்வி கேட்டா நாங்க என்ன பண்ண முடியும்?
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
அப்ப முதலமைச்சர் வச்சு அந்த விஷயத்தை தொடங்கல, நீங்க
இல்ல இல்ல, எங்க எங்க உருக்கணும்? நீ உருக்கணும்னு சொல்லி எங்க உருக்கணும் காட்டுங்க.
தொடங்கிட்டேன்னு சொல்றேன்.
தொடங்க நான் நகையை பிரிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். அது பிரிக்கிறதுக்கும் உருக்கிறதுக்குமே வித்தியாசம் தெரியாம கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்ல முடியும்?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
எல்லா கோயிலும் ட்ரஸ்ட் இருக்காங்களா?
எல்லா கோயில் ரஷ்டி கடந்த ஆட்சி நடந்தல பத்து வருஷம்.
ம்
அப்ப இந்த கேள்வி கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அஞ்சு வருஷம் தான் ஆட்சி, படிப்படியாக தான் போட முடியும். ஒரே நாள்ல எல்லாத்துக்கும் ஜீவ போட்டுற முடியாது.
என்னது இது? நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
நான் எங்க கடந்து போறேன்? கேள்விக்குள்ளதான் இருக்கேன்.
சரி, இப்ப ட்ரஸ்ட்டுக்கு என்ன?
நீங்க நினைக்கிற பதில் கிடைக்கல, நான் கேள்வி கடந்து போறேன்னா நீ எப்படி பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் உங்கள்கிட்ட எப்படி கேட்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல இல்ல, என்னுடைய கேள்விகள் என்னுடைய தனிப்பட்ட கேள்விகள் இல்ல.
இல்ல நாங்க எப்படி பதில் சொல்ல நீங்க நினைக்கிறீங்க? இல்ல, உங்க தனிப்பட்ட கேள்விதான் இது.
சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
குறைகளை சொல்லுங்கள், அதை களைகிறோம். யாரோ சந்த மூலையில் நின்று சொல்லுகிற விமர்சனங்களுக்கெல்லாம் எங்கள் நேரத்தை செலவு செய்து பதில் சொல்ல சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
அதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? கேட்டதற்கு பதில் சொல்லிவிட்டோம். அதற்கு மேல் என்ன பதிலை எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் எதுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுங்கள், அந்த பதிலை வேண்டுமென்றால் சொல்லுகிறேன்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ட்ரஸ்டி பத்தி கேட்டா இப்படி பேசுறீங்க, கோவப்படுறீங்க, ஆதங்கப்படுறீங்க.
இல்லைங்க, இருக்குதான் பேச. நான் கோபம், நீங்க தான் கோவப்படுறீங்க. உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்கல.
எனக்கு கோ எனக்கு என்ன கோவம்?
இல்ல இல்ல நீங்க கேட்கிற பதில் கிடைக்கல, அதனால சுத்தி சுத்தி வரீங்க. நான் நீங்க நினைக்கிற மாதிரி நான் பதில் சொல்ல முடியாது.
எனக்கு தெரியும், ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சுச்சு, அதனாலதான் சும்மா காத்துக்கு மாத்தி சொன்னேன்.
லூசு மாதிரி தெரிஞ்சா?
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்?
அப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு லூசு?
அதிமுக அரசு பாஜகவுடைய விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் மற்ற விஷயங்களையும் எப்படி கடந்து போனாங்களோ அதே போன்று இப்போ திமுக கடந்து போது ஏன், என்ன தயக்கம் திமுக இருக்கின்ற ஒரு கேள்விகள் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
அது உங்களை மாதிரி பார்வையாளர்கள் அப்படி இருக்கும்.
இந்து அறநிலைத்துறையில வந்துட்டு முன்பை விட இப்போ நீங்க ரொம்ப வேகமாக செயல்படுறீங்க, வேகம் அதிகமாக இருக்கு. இப்போதான் இந்து அறநிலைத்துறை ஒரு அதிகாரிகள் இருக்கிறாரா, ஒரு அமைச்சர் இருக்கிறாரா மக்களுக்கு தென்படுது. இந்த வேகத்திற்கு நோக்கம் என்ன?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
எங்களுடைய நிலைப்பாடு எப்போதும் போல் எங்களோட பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் பார்வை அப்படி இருந்தால் அதற்கெல்லாம் நாங்கள் விளக்கம் சொல்லி இருக்க கொள்ள முடியாது.
இல்ல நீங்களே சொல்லுங்க, கடந்த காலத்துல இந்து அறநிலைத்துறை அப்படிதான் செயல்பட்டுச்சா? இதே திமுக ஆட்சி காலத்துல
எங்களுடைய விளக்கங்கள் அதை சொல்ல முடியாது.
என்னடா என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
விநாயகர் சதுர்த்திக்கு அண்ணாமலை சொல்றாரு, விநாயகர் சதுர்த்தி அனுமதி தரவில்லை என்றால் விநாயகர் ஆட்சியை முடிப்பாருன்றார்.
ஆ முடிப்பார் முடிப்பார். கொடுக்கல, எங்க முடிஞ்சது ஆட்சி?
அட போகடா.
ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்று அடுத்த ஐந்து ஆண்டுகளும் தொடருகின்ற வல்லமை பெற்றவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி. நிச்சயம் இந்த ஆட்சியை இனி யாரும் தொட்டு பார்க்க முடியாது, அசைத்து பார்க்க முடியாது. இது ஒரு கால் நூற்றாண்டுகளை இந்த ஆட்சி கடக்கும். நன்றி.
ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க. போ போ போ. அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.